Hi friends, welcome to Thilakas kitchen. இன்றைக்கி கடலையும் வச்சு நான் நூடுல்ஸும் மேகி நூடுல்ஸும் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சட்டி சூடானதும் ஒரு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் நான் இப்போ கடுகு ஒரு கால் தேக்கரண்டி கடுகு அதில் சேர்க்குறேன் தாளிக்கிறதுக்கு. பெருஞ்சீரகம் ஒரு கால் தேக்கரண்டி அளவு அதில் சேர்க்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு 3-4 காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக அரிஞ்சு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிறேன். அதையும் அந்த எண்ணெயில் சேர்க்குறேன். இதை கருக விடாமல் பார்த்துக்கொள்ளணும். இப்போ இதுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரையாக கிளறி விடுவோம். நெருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொள்ளணும். நெருப்பு கூட இருந்தால் அந்த காஞ்ச மிளகாலாம் கருகி விட்டுரும். இப்போ ஒரு வெங்காயத்தை கட்டம் கட்டமாக கட் பண்ணி இந்த மாதிரி வெட்டி இதை இதில் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வதங்க விடுவோம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதங்கி வரணும், கோல்டன் கலருக்கு வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் ஓகே மாதிரி. நான் கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு 5 விசில் குக்கரில் அவிய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். 5 விசிலில் கடலை அவிஞ்சிரும். பெரிய கடலை, ஜம்பா கடலைன்னு சொல்லுவோம் நாங்கள். இப்போ இது நல்லா எல்லாம் நல்லா வதங்கிட்டு நெருப்பை கம்மி பண்ணி கொள்ளணும். இப்போ இந்த கடலையை வந்து நான் இதில் சேர்க்குறேன். இதில் ஒரு 250-300 கிராம் கடலை இருக்கும். தாராளமாக 3-4 பேர் சாப்பிடலாம். காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம் இதை. இதில் வந்து நான் இப்போ ஒரு மேகி நூடுல்ஸில் பாதி நூடுல்ஸ் தான் செய்து வச்சு கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு எடுத்து அதையும் அதில் சேர்க்குறேன். பாதி நூடுல்ஸ், ஃபுல்லாக இல்லை, தேவையான ஃபுல்லாகவும் சேர்த்துக்கலாம். தனியாக மேகி சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்றது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லித்தான் நான் இப்போ மேகி நூடுல்ஸை அதில் இருக்கிற பவுடர் ஒன்றுமே சேர்க்கல. சும்மா சுடு தண்ணியில் போட்டு நல்லா அவிய விட்டு எடுத்து இதில் சேர்க்குறேன். எந்த நூடுல்ஸாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். அதில் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை தேக்கரண்டி, காரம் கூட தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். தனி மிளகாத்தூளும் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இதே காரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அதில் சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த தேங்காய் சாப்பிடும் கடலை சாப்பிடும்போது இந்த தேங்காய் கடிப்படும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடித்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரமெல்லாம் அளவாக இருக்கும், உப்பெல்லாம் அளவாக இருக்குது. இப்போ இது உரப்பு உப்பு எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நாங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
அந்த நூடுல்ஸும் வந்து கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். இதுக்கு நாங்கள் சும்மா சாதாரணமாக செய்கிற நூடுல்ஸ் கூட கொஞ்சம் எடுத்து வச்சு அவிய விட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். மேகி நூடுல்ஸ் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நூடுல்ஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, தனியாக கடலையே இந்த மாதிரி செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களாம் செய்து கட்டாயம் பார்த்து டேஸ்ட் பாருங்கள், நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.